வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சாமுண்டீஸ்வரி வந்து எப்படி இருந்தாலும் தோக்கடிக்கணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சிவனாண்டி. அப்பனும் பார்த்து காளியம்மா கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க. போயிட்டு இவளுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்கள் இது மாதிரிலாம் பண்ண சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ரேவதி வந்து செம மாஸ் பண்ணுறாங்க. ரோகிணியும் சேர்ந்து நீ இதெல்லாம் கேட்குறதுக்கு யார், எங்கள் வீட்டில் எல்லா உரிமையும் வந்து எங்கள் பாட்டிக்கு வந்து இருக்குது. இன்றைக்கி சண்டை போடுவோம், நாளைக்கு ஒத்துமையாக இருப்போம், அதை பற்றி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி மரியாதையாக இங்கேருந்து போயிடு. நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக தான் இருப்போம், எது எங்கள் குடும்பம்தான், பாட்டிக்கு ஏதாவதுன்னா எப்போ வேணால் நாங்கள் இங்கே வந்து நிற்போம், அதுக்கு உங்கள் அம்மா அனுமதி கொடுக்கணும்ல, சும்மா வந்து ஏதாவது பேசணும்னு பேசாதீங்க, போங்க முதல்ல. இன்னொரு வாட்டி என் பாட்டிக்கிட்ட வம்பிழுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதேன்னு ரேவதி ரோகிணி எல்லோரும் வந்து பேசுகிறாங்க. காளியம்மாட்ட அப்பன்னு பார்த்து சிவனாண்டி வந்து ஃபோன் அடிக்கிறாரு. ஏதாவது ஒரு யோசனை வந்து சொல்லுங்கள், என்ன நடக்க போகுதுன்னே தெரில, நான் யோசிச்சு வச்சுருக்கேன்டா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். சித்தி எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அடுத்தடுத்து அது என்னென்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்ன பண்ணலான்னு வச்சுருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லோரும் கேட்கும்போது இரு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேர் வந்து கூப்பிட்றாங்க. அவங்களும் வந்து வந்துட்டு இருக்காங்க. சொல்லுங்கம்மா, நாங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் என்ன பண்ணணுன்னா இப்போ இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஒரு இடத்துல நின்றுருக்காங்க. அதுக்கான எண்ணிக்கையெல்லாம் ஒரு பெட்டியில் வந்து இருக்குது. அந்த பெட்டியை ஒரு இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே இல்லாமல் ஆக்கணும். சரிம்மா நாங்கள் பார்த்துக்குறோம். டேய் இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லைடா, பார்த்துக்கங்கிற மாதிரி இக்கு வச்சு பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க. உடனே சரிம்மா நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்கிறாங்க. சூப்பர், அப்படின்னா இந்த விஷயத்தில் நம்ம வெற்றியும் கிடையாது தோல்வியும் கிடையாது. ஆனால் எப்படி நான் அந்த இடத்துல உட்கார முடியும்? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த போட்டி நடந்திருந்தால் நான் ஜெயிச்சிருப்பேன்னு நீங்கள் எல்லாரையும் நம்ப வைங்க. மக்கள் எனக்கு தான் ஆதரவு வந்து கொடுத்தாங்க. அதுக்கு பிடிக்காம தான் சாமுண்டேஸ்வரியும் ராஜாவும் சேர்ந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பழி போட ஆரம்பிச்சிருங்க. அவங்களுக்கு பண வசதியிலேருந்து எல்லாம் இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி பரப்பிவிட ஆரம்பிச்சிருங்க. நாலஞ்சு பேரை வச்சு நம்மளும் வந்து பேச ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் இதுதான் உண்மைன்னு எல்லோரும் நம்பிட்டாங்கன்னா போதும், எல்லோரும் நம்ம பின்னாடி வந்து நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. சூப்பர் யோசனையாக தான் இருக்குது. சித்தி நீங்கள் வந்துட்டீங்கல்ல, இனிமேட்டு எல்லாமே கலக்கல் தான். தோற்று போன எனக்கு வெற்றி வாய்ப்பை தேடி தந்திருக்கீங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நம்ம ஆரம்பிக்கவே இல்லைடா, பரவாயில்ல பார்த்துக்கலாம். போகிறவங்க நல்லபடியாக காரியத்தை வந்து முடிக்கணும், அதுக்காக தான் வெயிட் பண்ணணும்னு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. பாண்டியம்மா சொன்ன மாதிரி வேலையை வந்து கணக்கச்சிதமாக முடிக்கணும்னு சொல்லிட்டு நைட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மயில் வாகனமும் கார்த்தியும் யதார்த்தமாக அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன கார்த்தி திடீர்னு இங்கே வர சொல்லியிருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க எதுக்கும் நம்ம மூணு நாள் வந்து இங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தால் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம்.
கேஷுவலாக வந்து வந்து நிற்கிறாங்க. என்னடா நமக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறாங்களே அப்படின்னு சொன்னோன்னே சிவனாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்களுக்கு முன்னாடியே ரெண்டு பேர் இருக்காங்க, நிச்சயம் மயில் வாகனமோ ராஜாவும் தான் இருக்கும், அவங்க எப்படி கரெக்டாக இங்கே வந்தாங்க, இது சரிப்பட்டு வராது, முதல்ல சித்திக்கு வந்து ஃபோன் அடித்து பேசுவோன்னு சொல்லிட்டு ஓரமாக அங்கேருந்து தள்ளி வந்து நில்லுங்க, யாராவது ஒருத்தர் மட்டும் அங்கேயே நில்லுங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க போனாங்களா இல்லையான்னு தகவல் சொல்லுங்கன்னொன்னே மூணு நாலு பேர் வந்து ஒருத்தரை மட்டும் நிற்க வச்சுட்டு அங்கேருந்து தள்ளி வந்துடுறாங்க. சித்திக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க அவங்க அசிஸ்டண்ட்டு. உடனே இப்போ என்ன பண்ணுறது, அவங்க மூணு நாளும் இங்கே தான் நிற்க போகிறாங்க, அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் நம்ம நிறைவேற்றி தருவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பொறுமையாக தான் இப்போ ஹேண்டில் பண்ணி ஆகணும், அவங்க அந்த இடத்துல இருந்தால் தானே இப்படியெல்லாம் இங்கே வந்து நிற்பாங்க, நிற்காத அளவு நம்ம பண்ண முடியும், அதுக்கும் யோசனையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேர் வந்து போயிட்டு சாமுண்டேஸ்வரி வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிவனாண்டி வந்து யோசனை வந்து கொடுக்குறாங்க. அப்படின்னு ஏதாவது பிரச்சனை பண்ண வந்தனா அவங்க ரெண்டு பேரும் அங்கே நிற்கிறாங்க, அதுக்கு தடையாக இருக்கிறதுனால தான் அவங்க இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிற மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்லுவாங்க. அவங்க அங்கே இருந்தாலும் நம்ம ஜாக்கிரதையாக வந்து யார்கிட்டையும் மாட்டிக்காமையும் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம பாட்டி இருக்காங்களே, எல்லா பசங்களும் எனக்காக ஆதரவாக நிற்கும் போது எனக்கு எவ்வளோ தெரியுமா வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நீங்கள் எல்லாரும் எனக்காக பேசுனீங்கல்ல, அதை நினச்சா எனக்கு எவ்வளோ தெரியுமா மகிழ்ச்சியாக இருக்குது. இத்தனை நாளாக எனக்கு யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு நினச்சிருக்கேன். பாட்டி நீ யாரும் இல்லாமல் இல்லை, நீ கொஞ்சம் பிரச்சனையினால தனியாக இருந்திருக்க அவ்வளோதான். மற்றபடி என்ன பாட்டி நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, உனக்காக அந்த ஊரே நிற்கும், ஊரே நின்னாலும் சொந்த பந்தம் நின்னாதானம்மா குடும்பம் ஒற்றுமையாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். அதுதான் இத்தனை நாளாக வந்து குறையா இருந்துச்சு, நீங்கள்லாம் வந்துட்டீங்களே, அதுவும் எனக்காக காளியம்மா எவ்வளோ பெரிய ஆள், அவங்களே எதிர்த்து பேசுகிறேன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு பேர பசங்களை எல்லாரையும் புகழ்ந்து புகழ்ந்து பேசுகிறாங்க. உனக்காக நான் பேசலைன்னா வேறு யார் பேச போகிறாங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ராஜாவும் மயில் வாகனமும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க இங்கேருந்து போகிற மாதிரி தெரியல, நம்ம ஜாக்கிரதையாக தான் உள்ளே போகணும்னு சொல்லிட்டு அப்படியே காம்பவுண்டு சுவரை ஏறி குதிச்சு அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே போயிட்டு அப்படியே எப்படிடா இங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த இடத்துல ஏதோ டக்குன்னு சவுண்டு கேட்குது. என்னப்பா கார்த்தி இங்கே ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது கேட்டுச்சு, என்ன ஏதுன்னு பார்க்க போவோம்னு சொல்லிட்டு அப்படியே இவங்களும் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், நிச்சயம் கார்த்திகிட்ட மாட்டுவாங்களா இல்லையான்னு தெரியல. ரொம்ப பரபரப்பாக எடுத்துகிட்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.